வெளியிட்டிருக்கின்றார்கள். இவ்வளவு நாளும் ஜாதி அடிப்படையிலான கணக்கெடுப்பை அரசியலுக்கு முன்னெடுக்கக்கூடிய முயற்சியில் காங்கிரஸ் கட்சி, இந்தி கூட்டணி இவர்களெல்லாம் மிகப்பெரிய முயற்சியை எடுத்தார்கள். சில இடங்களிலே அவர்களுடைய அரசுகள் அரசியலுக்காக இதை பயன்படுத்தக்கூடிய வகையில் நடவடிக்கைகள் கூட எடுத்தார்கள். அரசியல் ஆதாயத்திற்காக அவை எடுக்கப்பட்ட காரணத்தினாலே அது முழுமை பெற்றதாக, நிறைவு அடைந்ததாக, அது நிறைவு பெற்றதாக கருத முடியாத நிலைமை இருக்கிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது அரசியல் அமைப்பு சட்ட விதிமுறைகளின் அடிப்படையில் மத்திய அரசுதான் எடுக்க வேண்டும். ஆகவே கடைசியாக எடுக்கப்பட்ட ஜாதி அடிப்படையிலான மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1931ஆம் ஆண்டு நடைபெற்றது. சுதந்திர பாரதத்தில் இந்தியாவில் சுதந்திரம் பெற்ற பின்பாக ஜாதி அடிப்படையில் அது நடத்தப்படவில்லை. இப்போ அந்த முடிவை அவர்கள் ஜாதி அடிப்படையில் எடுக்க வேண்டும். காரணம், நீண்ட காலமாகிவிட்டது. நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் விகிதாச்சார அடிப்படையில் அவரவர்களுக்குரிய நன்மைகளை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள். ஆகவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த நாட்டு மக்கள் வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்த்துக்களை நாம் அவர்களுக்கு காணிக்கையாக்குகின்றோம். இருந்து உங்களுக்கு தெரியும், ஏறக்குறைய 20-30 வருஷம் அந்த விழிஞ்சம் துறைமுகம் பிரச்சனைக்குரிய ஒரு துறைமுகம். காங்கிரஸ் அரசாங்கம் வந்தாச்சுன்னு சொன்னா கம்யூனிஸ்ட் LDF UDF ரெண்டு பேரும் மாற்றி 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 குழப்பத்தை உண்டாக்கிட்டே இருப்பாங்க, வரவிட மாட்டாங்க. பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் வந்த பின்பாக இந்த அரசுக்கு முதலாவதாக ஏறக்குறைய 700 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தினுடைய பணத்தை ஒரு அன்னைக்கு நான் அந்த துறையினுடைய அமைச்சராக நான் இருந்தேன்.
அப்ப என்னுடைய மனசுல இன்னொரு கேள்வி வந்தது. நாம ஏற்கனவே வந்து பல முயற்சிகள் எடுத்து டிபிஆர் வரைக்கும் ரெடி பண்ணிட்டோம். கன்னியாகுமரியில் அன்று குளச்சல் துறைமுகம்னு அறியப்பட்ட ஒரு விஷயம், கன்னியாகுமரி மாவட்டத்துக்கான துறைமுகம். எல்லா முயற்சியும் எடுத்தாச்சு. இப்போ விழிங்க வந்தாச்சுன்னு சொன்னால் இது பாதிக்குமா அப்படிங்கிறத பற்றி ஸ்டடி பண்ணுறதுக்கு ஒரு இது பண்ணோம். கட்டாயமாக எந்த வகையிலும் பாதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து அந்த ஆராய்ச்சியாளர்கள், அறிஞர்கள், அதிகாரிகள் இவங்கெல்லாம் சொன்னாங்க. இன்னும் தேவை இருக்குது அப்படின்னாங்க. விழுங்கத்தை பற்றி நாம சந்தோஷப்படுறோம். ஆனால் விழி பிதுங்கி நிற்கக்கூடிய கன்னியாகுமரியை பார்த்து நாம வந்து வெட்கப்படுறதா, வேதனைப்படுறதா? இந்த துரோகத்தை செய்த காங்கிரஸ் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், அவருடைய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய இளைய தலைமுறை வருங்காலத்தில் மட்டும் கிடையாது, எந்த காலத்திலையும் மன்னிக்கவே மாட்டாங்க. 28,000 கோடி ரூபாய்க்கான திட்டத்தை நமக்கு தந்து 2023 பணிகள் முடிக்கப்பட்டு முதல் கப்பல் போயிருக்க வேண்டிய இடம் வந்து எங்கிருந்து போயிருக்கணும்? இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து போயிருக்கணும். இது மண்ணவாரி போட்ட அத்தனை பேருடைய வாயிலிருந்த மண்ணு. ஆகவே கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் 28,000 கோடியில துறைமுகம் தந்தார்கள். அதை பெறக்கூடிய அருகதையற்ற ஜென்மங்களாக இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரங்க, திமுக, கம்யூனிஸ்ட், சில மதவாதிகள், சில மத தலைவர்கள், இவங்கெல்லாம் செயல்பட்ட காரணத்தினால இன்னைக்கு நாம் வந்து அங்கே வேலை கிடைக்குமான்னு ஏட்ட வர்றாங்க.
நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அரசாணை வெளியிட்டு இதை வந்து செய்தால் இது திமுகவுக்கான வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு மனோ தங்கராஜ்.
மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்கள் ரொம்ப நாளாக இதை கேட்டுட்டு இருந்தார். எங்கே கேட்டுட்டு இருந்தாருன்னு கேளுங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு அமைச்சராக வந்திருக்கிறாரு. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதை உங்க மூலமா நான் வாழ்த்து சொல்லிடுறேன். பழைய கூத்துகளை அடிக்காதுங்க. பழைய கூத்துகள் தயவு செய்து அடிக்காதுங்க. இருக்கக்கூடிய 9 மாசம் மானத்தோடு இருந்துட்டு போறதுக்கு பாருங்க, அவ்வளவுதான்.
இந்த பீகார் தமிழ்நாட்டில் வரக்கூடிய தேர்தலை வந்து மையப்படுத்தி தான் அதை காரணம் வச்சு தான் இதை வந்து கொண்டு வராங்க. இதை வந்து நடைமுறைப்படுத்துவாங்களாங்கிறது ஒரு சந்தேகம் தான்.
சார், எத்தனை எலெக்ஷன் வருதுங்க? வருஷத்துக்கு ஒரு எலெக்ஷன் வருது, 6 மாசத்துக்கு ஒரு எலெக்ஷன் வந்துகிட்டு இருக்குது. அப்ப இதுக்காக தான் அது, அதுக்காக தான் இதுன்னு எதை தான் பண்ண முடியும்? அதனால தான் பிரதமர் சொல்றாரு, ஒரே தேர்தல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல், அதை ஆதரிப்போம். அப்ப எலெக்ஷனுக்காக சொன்னான்ட்டு வராது. இல்லைன்னா ஏதாவது ஒரு எலெக்ஷனுக்காக தானே சொல்லி ஆகணும். இது எலெக்ஷனுக்காக சொல்லப்பட்ட விஷயம் இல்லை. இது 2021 வந்து நாம சென்சஸ் எடுத்திருக்கணும். துரதிருஷ்டவசமாட்டு அப்போ வந்து நம்ம கொரோனா கொடுந்தொற்று, அந்த பேண்டமிக் இருந்த காரணத்தினால அந்த நேரத்தில் பண்ண முடியல. இப்போ எடுக்கிறதுக்கு எல்லாம் முயற்சி பண்றாங்க.
விழிஞ்சம் துறைமுகத்தை திறப்பு விழாவில் திறப்பு விழாவில் உம்மன்சாண்டியுடைய பங்கு பெரிய பங்கு.
யாருடைய பங்கு?
உம்மன்சாண்டி அவர் முதல்வராக இருக்கும்போது அவர் உம்மன்சாண்டி முதல்வராக இருக்கும்போது அது அவர் சைன் பண்ணி அனுமதி கொடுத்தாரு.
எந்த சாமி? அந்த சூழ்நிலை தெரியுமா உங்களுக்கு?
இருந்தாலும் காங்கிரஸ் சொல்லுங்க
சூழ்நிலை தெரியுமா அண்ணா? அந்த சூழ்நிலை சொல்லுங்களா.
சூழல்ல
சூழ்நிலை என்ன அப்படின்னு சொன்னா, கப்பல் போக்குவரத்து துறையினுடைய அன்றைய அமைச்சர் மரியாதைக்குரிய நிதின் கட்கரி அவர்கள் கொச்சி ஏர்போர்ட்டுக்கு போற, கொச்சி போர்ட்டுக்கு போறார். கொச்சி போர்ட்டுக்கு போயிட்டு அங்க வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நேரத்துல பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி கூடிய சீக்கிரத்துல நாமெல்லாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில அதுக்குள்ள நிலைகளை நாம பார்க்க போறோம்.
பிரதமர் எதுவும் செய்ய மாட்டார், பகல்காமில ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை எல்லாம் தூங்க வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அவருடைய மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி விமர்சனம் செய்திருக்கிறார். அவருக்கு என்ன பதிலடி?
நான் கருத்து சொல்ல விரும்பல.
பாஜக மூத்த தலைவர் தான் அவரும் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
எப்படிங்க?
எதுவுமே நடக்கலைன்னு நாட்டு மக்களை தூங்க வைப்பார் பிரதமர் அப்படின்னு சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு.
நீங்க ட்விட்டர்லயே ஒரு கேள்வி அவர்கிட்ட கேளுங்க.
இல்ல, இப்போ இது மூலியமா நீங்க கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த துறைமுக திட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த துறைமுக திட்டம் மத்திய அரசால கைவிடப்பட்டதா இல்லை கிடப்பில் இருக்கிறதா, என்ன ஸ்டேட்டஸ் என்ன?
அதை சொல்லக்கூடிய அருகதையில இப்ப நான் இல்லை.
மீண்டும் குமரி மாவட்டத்தில்.